அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி தமிழ் மாதங்களில் ஒன்றான ஆவணி மாதம் பிறக்கிறது. பஞ்சாங்கத்தின்படி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா, என்னென்ன விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றின பல முக்கிய தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதம் அப்படிங்கிறது தங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாகத்தான் பிறக்க போகிறது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பல தொல்லைகள் தங்களை விட்டு நீங்க பெறும். எதிரி பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டு மன நிம்மதியை அடைவீங்க. சில விஷயங்களுக்கு நீங்க எடுக்கக்கூடிய தைரியமான முடிவுகள் தங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்ல பலன்களை கொடுக்கும். குடும்பத்துல மட்டும் கொஞ்சம் பொறுமையாக நடந்து கொள்ள பாருங்க. வாழ்க்கை துணையோடு வாக்குவாதம் செய்ய வேண்டாம், சண்டையும் போடக்கூடாது. புதுசாக ஏதாவது தொழில் தொடங்குவதாக இருந்தா கொஞ்சம் பொறுமையாக இருப்பது அவசியம். தங்களுக்கு மூத்தவர்கள் அனுபவசாலிகளின் பேச்சு கேட்டு நடக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நினைச்சதை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்கும். தங்களுடைய கனவுகள் நினைவாகும். இந்த நேரத்துல வந்து முதல் பதினைந்து நாட்கள் அயராது உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்க பெறலாம். இந்த உழைப்பிற்கான பலன்கள் எல்லாம் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் தங்களுக்கு கிடைத்துவிடும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. உடலுக்கு சூடு கொடுக்கும் பொருட்களை சாப்பிட வேண்டாம். ஆரோக்கிய பிரச்சனை, மருத்துவ செலவு வர வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்க பாருங்க. வெளிநாட்டுல வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி உண்டுங்க. லாபகரமான காலகட்டமாகவே இருக்க பெறப்போகின்றது. நீண்ட நாட்களாக வராத பணம் தங்கள் கைக்கு வந்து சேரும். எதிர்பார்த்த சேமிப்பை செய்வீங்க. மன மகிழ்ச்சி அடைவீங்க. குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. வேலையில நீங்க இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அப்போதுதான் இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்து கொள்ள முடியும். சொத்து பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். தொழில்ல அமோகமான வளர்ச்சியை அடைவீங்க. அதே போல இந்த காலகட்டம் முழுவதும் உழைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும். சில விஷயங்களை சாதித்தே ஆக வேண்டும் என்று அயராத நீங்க உழைப்ப முதலீடாகவே போடுவீங்க. பம்பரமாக சுழன்று வேலையும் செய்வீங்க. இருப்பினும் கவலைப்பட வேண்டாம். தங்களுடைய இலக்கை நிச்சயம் நீங்க அடைந்தே தீருவீங்க. குடும்பத்துல மன நிம்மதி இருக்க பெரும் சந்தோஷம் இரட்டிப்பாகும். திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தை நடக்க தொடங்கும். வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். மேலதிகாரிகளுடைய ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. சக ஊழியர்கள் தங்களோடு நட்புறவு பழகுவாங்க. தொழிலில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. முதலீட்டின் போது ஒன்றுக்கு பல முறை யோசிக்க பாருங்க. இந்த நேரத்துல அதிர்ஷ்டகரமான காலகட்டமாகவே இருக்க பெறப்போகின்றது. தங்களுடைய சங்கடங்கள் எல்லாம் தீர பெறப்போகின்றது. உடல் உபாதைகள் விலகும். ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றமும் இருக்கும். அதே சமயம்
சொத்து தொடர்பான விஷயங்களை சில சிக்கல்கள் ஏற்படலாம். மேலும் நீங்கள் திட்டமிட்டு சூழ்நிலையை அணுக வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கிய ரீதியாக கண் தொடர்பான சில பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கப்பெறும். கடந்த சில வருடங்களாக, கடந்த சில வாரங்களாக கேதுவுடன் இணைந்த செவ்வாய் மூலம் பல வகையில தடைகள், சோதனைகள் தங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும். ஆடி மாதம் இரண்டாவது வாரத்துல செவ்வாய் பெயர்ச்சி நடைபெற இருக்கிறதுனால மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னாலும் கூட புதனினுடைய வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது மிகப்பெரிய மோசமான தாக்கத்தை அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதிலும் குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திடீர் திடீரென்று மாற்றங்கள் ஏற்படலாம். அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது விரும்பத்தகாத மாற்றமாக இருக்கும். அதே மாதிரி எதிர்பாராத சில விஷயங்கள் தங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்று. எல்லா விஷயத்திலையும் ஒரு விதமான நெருக்கடியான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகளாகட்டும் இல்லை புதியதான ஒரு முயற்சிகளாகட்டும் எல்லாத்துலேயுமே ஒரு கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியங்க. சின்ன சின்ன தோல்விகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தோல்விகளை கண்டு துவண்டு விட வேண்டாம். விடாமுயற்சி இந்த காலம் தங்களுக்கு நிச்சயம் விஸ்வரூப வெற்றியை தரும் அப்படிங்கிறதையும் மறந்துவிட வேண்டாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் அனுசரணை தேவைங்க. முன்கோபத்தை குறைத்து கொள்ளுங்க. சொத்து சுகம் வாங்குறதுல இருந்து வந்த தடைகள் நீங்க பெறுவீங்க. பெரியவர்களினுடைய ஆசிர்வாதமும் கிடைக்குங்க. குடும்பத்துல சந்தோஷம் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைய பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். சில பேரை பொறுத்த வரைக்கும் நினைச்சது ஒன்று நடக்கிறது வேறு ஒன்றாகவும் இருக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து திட்டமிடலோடு இருப்பதும் முன்னெச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டியதும் அவசியம். இந்த காலத்தில் கொஞ்சம் குழப்பமான மனநிலை இருக்கத்தாங்க செய்யும். எந்த ஒரு வேலையையும் தெளிவாக செய்ய மாட்டீங்க. ஒரு வேலையை துவங்கும் போது அதற்கான பிரச்சனை உங்களோடு ஒட்டி கொள்ளும். இதனால் இழுபறிகள் ஏற்படலாம். இருந்தாலும் தங்களுடைய விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும். இறைவனின் மீது பாரத்தை போடுங்க. இறைவனின் ஆசிர்வாதம் பரிபூரணமாக தங்களுக்கு இருக்கிறது. வியாபாரத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. அன்றாட வேலையை அன்றாட முடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும்தான் சிக்கலுக்கான ஒரே தீர்வு அப்படின்னும் சொல்லலாம். மொத்த வேலையையும் ஒன்றா செய்து கொள்ளலாம் அப்படின்னு ஒருபோதும் தள்ளி வச்சிடாதீங்க. அதுதான் இந்த காலத்திற்கு உண்டான உங்களுக்கான மிகப்பெரிய பாடமாகவும் அமைய பெற்றிடும். அதனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. நீங்க எதிர்பாராத திருப்பங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டம். அது தங்களுக்கு விரும்பத்தகாத வகையிலேயே இருக்கும். அப்படிங்கிறதுனால நீங்க அதை நினச்சி வந்து பயப்பட வேண்டாம். எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்க. நன்மையோ தீமையோ அதை ஏற்றுக்கொள்ளுங்க. அதற்கு உண்டான பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஒவ்வொரு கெட்டதுலேயும் ஏதாவது ஒரு நல்லது நிச்சயம் ஒளிஞ்சிருக்கும். அதனால் கெட்டது நடக்குது அப்படின்ற ஒரு அச்சையோ அச்சமோ இல்லை குழப்பமோ கவலையோ இந்த காலத்தில் பட வேண்டாம். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்துலையும் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்றுங்க. ஆரோக்கியத்தில் எக்காரணத்தை கொண்டும் அலட்சியத்தை காட்ட வேண்டாம். அதே போல் கூடுமான வரைக்கும் செலவை வந்து இந்த காலகட்டத்தில் குறைச்சி கொள்ளுங்க. சேமிப்பை அதிகரிக்க வேண்டியது அவசியம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் பெரிய அளவில் நிதி பற்றாக்குறை வந்துடும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கப்பெறும். மாணவர்கள் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வேலையிலையும் வியாபாரத்திலையும் கவனக்குறைவு அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. எதிரிகளை நண்பர்களாக மாற்றக்கூடிய சூட்சம வித்தையை கற்றுக்கொள்ளுங்க. எதற்கும் முட்டி மோதி கொண்டு நிற்க வேண்டாம். அதே போல் கொஞ்சம் அலைச்சல் இந்த காலகட்டத்தில் இருக்கத்தான் செய்யும். வேலை பளு அதிகமாக இருக்கும். மற்றபடி தங்களுடைய வியாபாரம் வேலையெல்லாம் நீங்கள் நினைச்சதை விட நல்லபடியாக செல்லும் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் சிரமம் பார்க்காம எல்லா வேலையையும் குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பாகவே முடிப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கும் உங்களுடைய பணிக்கும் ரொம்ப நல்லது. அதே சமயம் மூன்றாவது நபர்களை முழுசாக நம்ப வேண்டாம். அவர்கள் மூலமா தேவையில்லாத பிரச்சனையில சிக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். குடும்ப விவகாரங்களை வெளி ஆட்களிடம் பகிர்ந்து கொள்ளாதீங்க. அதிலும் குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யார்கிட்டையும் உங்களுடைய குடும்ப ரகசியங்களையோ இல்லை மற்ற விஷயங்களை பற்றியோ பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே போல் வீண் விரயங்கள் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. வீண் விரய செலவுகளும் உருவாகலாம், சுப செலவுகளும் ஏற்படலாம், ஆடம்பர செலவுகளும் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது முக்கியம். சொந்த பந்தங்களோடு அடிக்கடி சண்டை போட வேண்டாம். விட்டு கொடுத்து நடந்தீங்க அப்படின்னா நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மன நிம்மதி கிடைக்கப்பெறுவீங்க.
வியாபாரம் நினைத்ததை விட நன்றாகவே செல்லும். கை நிறைய லாபம் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஓரளவுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அதே மாதிரி பொன்பொருள் சேர்க்கையும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறும். நீங்கள் கொஞ்சம் சுறுசுறுப்பாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். சந்தோஷமான வாழ்க்கையை வாழுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் காதல் கைகூடும். வீட்டில் கெட்டி மேலே சத்தம் கேட்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. மனதிற்கு பிடித்த மன வாழ்க்கை அமையும். சொல்லவே வேண்டாம், வேலை வியாபாரத்திலையும் நீங்கள் படு சுட்டியாக காணப்படுவீங்க அப்படின்னும் சொல்லலாம். ஏன்னா கிரகங்களினுடைய சுப கிரகங்களினுடைய அமைப்பு தங்களுக்கு நற்பலன்களையும் வழங்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பத்தோடு வெளியூர் வெளி பய வெளியூருக்கு வந்து பயணங்கள் செய்ய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறதுங்க. அதே மாதிரி வருமானம் வந்து சீர்படலாம். கடன் சுமை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். அதனால் கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க.